Hi friends, welcome to Akshaya.com. ஐந்தே நிமிடம் ரெண்டே விசில் வேஸ்ட்டாக எதையும் தூக்கி போடாமல் அப்படியே சாப்பிட்ற மாதிரி ஒரு ஈஸியான புதுமையான ரெசிபி எப்படி செய்யறதுனா பார்க்க போகிறோம். இது ஒன்று மட்டும் செஞ்சிங்கன்னா போதும், காலையில் டிஃபன், மதியம் லஞ்ச், நைட்டு டின்னருக்கு எல்லாத்துக்குமே சூப்பராக அருமையாக இருக்கும். வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ப்ரெஷர் குக்கரில் 5லேருந்து 6 பச்சை மிளகாய் சேர்த்துக்கங்க. உங்கள் காரத்துக்கேற்ப நீங்கள் கூடுதலாகவோ கம்மியாகவோ சேர்த்துக்கலாம். கொஞ்சம் காரத்துக்களாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். இதில் 2 பெரிய சைஸ் தக்காளியை கட் பண்ணி சேர்த்துக்கங்க. சின்ன தக்காளியான்றதுனால 3 தக்காளி சேர்த்துருக்கேன். கூடவே 2 பெரிய சைஸ் வெங்காயம் கட் பண்ணி சேர்த்துட்டு 5-6 பூண்டு பல் உரித்து சேர்த்துக்கங்க. சின்ன துண்டு இஞ்சி கட் பண்ணி சேர்த்துக்கங்க. கூடவே கோழி குண்டு சைஸுக்கு புளி ஓடு நார்லாம் இல்லாத அளவுக்கு பார்த்து சேர்த்துக்கங்க. 1 டீஸ்பூன் ஜீரகம், 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள், 1 டீஸ்பூன் உப்பு, கல்லுப்பு சேர்த்துட்டு முழுகிற அளவுக்கு தண்ணீர் ஊற்றிக்கங்க. ஊற்றிட்டு இதோட 1 கப் அளவுக்கு பச்சை வேர்க்கடலை, அதாவது 100 கிராம் அளவுக்கு பச்சை வேர்க்கடலையே அப்படியே சேர்த்துக்கங்க. சேர்த்துட்டு ப்ரெஷர் குக்கரை மூடி அடுப்பை ஹை ஃப்ளேமில் வச்சு 2 விசில் வர விட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுங்க. அவ்வளோதாங்க, ரொம்ப ரொம்ப சிம்பிளாக செய்யக்கூடிய ஒரு ஈஸியான ரெசிபி. இப்போ ப்ரெஷர் பூரா கம்ப்ளீட்டாக இறங்கினதும் குக்கரை திறந்துக்கலாம். நம்ம சேர்த்த வேர்க்கடலை, தக்காளி, புளி, வெங்காயம் எல்லாமே நல்லா சாஃப்டாக வெந்திருக்கு பாருங்கள். இப்போ இதை அப்படியே தண்ணியிலேருந்து வடியை விட்டு எடுத்து மிக்சர் ஜாருக்கு மாற்றிக்கங்க. எல்லாத்தையுமே மிக்சர் ஜாரில் மாற்றி லைட்டாக ஆற விட்டுடுங்க. ஆறின பிறகு இந்த வேக வச்ச தண்ணியை வேஸ்ட் பண்ணாமல் இதை அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து இதை நல்லா மைய அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. ரொம்ப நைஸாக அரைச்சிடாமல் லைட்டாக கொர கொரப்பாக அரைச்சிங்கன்னா சாப்பிட நல்லா சுவையாக இருக்கும். பாருங்கள், வேக வச்ச தண்ணீரே கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து கொஞ்சம் திக்காக அரைச்சி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இட்லி தோசைக்குன்னா கொஞ்சம் தண்ணீர் அதிகம் சேர்த்துக்கங்க. இதே நீங்கள் சாதத்துலேயும் சேர்த்து பிசைஞ்சு சாப்பிட்லாம். அதனால் நான் கொஞ்சம் திக்காக அரைச்சிருக்கேன். இப்போ இதை அப்படியே ஒரு மிக்சிங் பவுலுக்கு மாற்றிக்கங்க. மாற்றிட்டு கொஞ்சமாக மிக்சர் ஜாரில் தண்ணீர் விட்டு அலசி ஊற்றிக்கங்க. ஊற்றி கலந்துக்கங்க. இந்த மாதிரி திக்காக இருந்ததுன்னா பொங்கல், இட்லி, சப்பாத்திக்கெலாம் சூப்பராக இருக்கும். சாதத்தோடு சேர்த்து சாப்பிட நல்லாயிருக்கும். இப்போ இதுக்கு ஒரு தாளிப்பு ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு வாணலில் 2 டீஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன். நல்லெண்ணெய் ஊற்றிக்கங்க. எண்ணெய் சூடானதும் 1 டீஸ்பூன் கடுகு, 1/2 டீஸ்பூன் சீரகம், 4 வரமிளகா, கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை, கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷான கொத்தமல்லி இலைகள் பொடுசாக கட் பண்ணி சேர்த்து நல்லா பொரிஞ்சு வந்ததும் இதை அப்படியே எடுத்து ஊற்றிக்கலாம். இது மாதிரி அப்படியே சேர்த்து நல்லா கலந்துக்கங்க. அவ்வளோதாங்க, ரொம்ப ரொம்ப சிம்பிளாக செய்யக்கூடிய ஒரு ஈஸியான புதுமையான சைடிஷ் ரெடி ஆகிடுது. ரொம்ப அருமையாக இருக்கும். எதையுமே வேஸ்ட் பண்ணாமல் தூக்கி போடாமல் அப்படியே சேர்த்து சாப்பிட்லாம். நீங்கள் காலையில் இட்லி தோசையோடு ஊற்றி சாப்பிட்லாம், மதியம் சாதத்தோடு சேர்த்து பிசைஞ்சு சாப்பிட்லாம், நைட்டு டின்னருக்கு சப்பாத்தி, பூரி, பொங்கல், ஆப்பம் எல்லாத்தோடு நல்ல ஒரு பக்காவான காம்பினேஷனாக இருக்கும். இந்த ஈஸியான ரெசிபி பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி, வணக்கம்.